பெண்கள் நெற்றியில் பொட்டு வைக்கும் போது இந்த தவறை செய்யாதீங்க. பொட்டு என்பது பெண்களுக்கு என்று இறைவனால் படைக்கப்பட்ட ஒன்று. பெண்கள் என்றாலே அழகானவர்கள்தான். அந்த அழகை இன்னும் அழகாகும் விதமாக மாற்றுவதே பொட்டு மற்றும் பூக்கள் தான். ஒரு பெண் நெற்றியில் வைக்கும் பொட்டு அவர்கள் முகத்தில் தெய்வ கலையை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் பொட்டு பூக்கள் வைத்த மங்களகரமாக பெண்கள் நாம் பார்த்துவிட்டு போனால் போகும் காரியம் கண்டிப்பாக வெற்றியடையும். அப்படிப்பட்ட பொட்டை வைக்கும் போது நான் சில தவறுகளை செய்யக்கூடாது. அது என்ன தவறுகள் என்று எங்கள் பொதுநலம் கமெண்டில் சொல்லிவிட்டு எங்களின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சுமங்கலி பெண்களோ இல்லை கைம்பெண்களோ யாராக இருந்தாலும் சரி, அனைவரின் நெற்றியில் கட்டாயமாக குங்கும பொட்டு இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் ஸ்டிக்கர் போட்டு, சாந்து போட்டு, கலர் போட்டு ஏதாவது ஒன்று நெற்றியில் வைத்திருக்கிறோம். ஆனால் பெண்கள் பொட்டை இரண்டு புருவத்தில் நடுவில் வைக்கக்கூடாது. அதுக்கு கொஞ்சம் மேல் மட்டுமே வைக்க வேண்டும். நம் முன்னோர்கள் சொல்வது என்ன தெரியுமா? அதாவது மஞ்சள், சுண்ணாம்பு, படிகாரம் ஆகிய மூன்றை வைத்து குங்குமம் தயாரிக்கப்படுகிறது. அதனால் இது கெட்ட சக்தி, கண் திருஷ்டி.